திருவள்ளுவர் நீரில் மிதக்கிறார். இதில் பார்த்தீங்கன்னா சொன்னால் இது ஓமந்த நகரம். இந்த ஓமந்த நகரத்தில் வந்து நேற்றைய தினம் வவுனியாவுக்கு வந்த மக்கள் ஆம்புலன்ஸ் வருது எப்படி போனாங்க. வவுனியா மற்றும் தென்பகுதியில் ஏராளமான மக்கள் வந்து நொச்சிமோட்டை பகுதியில் யாழ்ப்பாணம் கண்டி நெடுஞ்சாலை மூடப்பட்டுள்ளதன் காரணமாக வந்து இப்படியான இடங்களில் வந்து இடையில் சிக்கி தவிக்கின்றார்கள். இது வந்து ஓமந்தை நகரம். இந்த இடத்துல நிறைய கனரக வாகனங்களும் அதே போல் இந்த மழை நேரத்தில் கூட பலர் தென்பகுதிகளிலிருந்து வடபகுதிக்கு சுற்றுலா வந்திருக்கின்றார்கள். பாருங்கள், அங்கே ஒரு பஸ் நிற்கிறது. அவர்கள் சமைக்கிற சாமானெல்லாம் கொண்டு வந்து இந்த இடத்த ஸ்தம்பித்து போய் நிற்கிறார்கள். அந்த இடத்துல நாங்களும் இப்போ யாழ்ப்பாணம் போகணும், இந்த இடத்துல சிக்கி போய் நிற்கிறோம். யாழ்ப்பாணம் போகிறதுக்கான மார்க்கம் எதுவும் இல்லாமல் இந்த மாங்குள பக்கமும் அங்கே ஒரு இடத்துல இடையில மழை வெள்ளம் ரோட்டை மறைச்சிருப்பதாக சொல்லுகின்றார்கள். அதனால் வந்து இந்த வாகனங்கள் வந்து அங்கேயும் போகலாது இங்கேயும் போகலாது ஒரு நிலைமையில நிற்கிது. நிறைய வாகனங்கள் நிற்கிது. இந்த நிலத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். அதே போல் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு இடத்துல வந்து ஒரு மிக பயங்கரமான அளவில் வெள்ளம் வந்திருக்குது. இந்த இடத்தையும் வீதியை மறைச்சி வெள்ளம் இருக்குது. ஆனாலும் இந்த இடத்துல வாகனங்கள், கனரக வாகனங்கள் மட்டும் அனுமதிக்கப்பட்டு இந்த வாகனங்கள் வருது இந்த பக்கம். சூம் பண்ணலாம் இருக்கு. நாங்களும் யாழ்ப்பாணம் போகணும். இந்த இடத்துல பார்த்து கொண்டு நிற்கிறோம். போகிறதுக்கு வழி இல்லாமல் கடைசி போயிடுறதுக்கு கூட போகலாம்னு பார்த்தோம், அதுவும் சரி வரையில. யாழ்ப்பாணம் நோக்கி வந்த நேற்று இரவு கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி வந்த இரவு நேர தபால் புகையிரதம் குருநாகல் புகையிரத நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றது, நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல் இங்கிருந்து கொழும்புக்கு சென்ற தபால் புகையிரதம் வவுனியா நகரத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தது. இப்போ கூட பாருங்க, ஒரு வேன் ஒன்று வந்து இந்த இடத்துல நிற்கிது. இந்த பக்கத்தால் போகல. அது நேற்றைய தினம் அங்கே இதில் போகிறாக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளம் பார்க்க விடுப்பு பார்க்க போகிறாங்களாம் இதில் போகிறாங்க. இந்த பகுதியில் தான் அந்த இராணுவத்தின் காவலர் ஒன்று இருந்தது. இப்பொழுது அதை நிறுத்தி இருக்கிறார்கள். அவர்கள்ட்ட பழைய காவலர் ஒன்று இருக்குது. இந்த இடம் தான் இருந்தது. இந்த இடமெல்லாம் மழை கொஞ்சம் விட்டு கொடுத்தால் இந்த தண்ணீர் வடிந்து ஓடிவிடும் என்று இந்த ஊரவர்கள் சொல்லுகிறார்கள். என்ன சொன்னால் அதில் இது வந்து ஒரு தற்காலிகமான ஒரு வெள்ளமாக தான் இருக்கின்றது. இந்த மழை விட்டு தந்தால் இந்த வெள்ளம் வழிந்து ஓடிவிடும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் தொடர்ச்சியாக மழை பெய்து கொண்டு தான் இருக்கின்றது. தற்பொழுது லேசான தூறல் துமி.
டிப்பரே எப்படி போகுது?
ம்.
டிப்பரே.
ஓ, அதான் அதை இழுக்கலாம் போகுது.
இதெல்லாம் கொண்டு போய்
இது போயிலாது.
எங்க வரையும் தண்ணி நிக்க 1 கிலோமீட்டர் தூரத்துக்கா?
இது வேணா இங்கே இங்கே நின்றுடும்.
எங்க மட்டும் தண்ணி நிக்குது?
ஓ, அதான் அதில் ஒரு வாய்க்கால் ஒன்று வேறு இருக்கு.
ஓ.
பஸ் போக்குவரத்து கொண்டு போகுது. இது ஓமந்தைக்கும் ஓமந்தையூடாக பாலமூட்டையிலிருந்து வவுனியாக்கு போகிற பஸ் தான் இது. எங்கே போக போகுதுன்னு தெரியல. இப்படியே நொச்சி மூட்டை இடத்துல ரோட்டை க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஓமந்தை மட்டும்தான் வருது, அதுக்கு அங்கால போகாதுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க எல்லாம் இடையில வந்து சிக்கி கொண்டாகலாம். அதை திரும்பி தொடங்கிடுது. கொஞ்ச நேரம் விட்டு இருந்தது, இப்போ திருப்பி தொடங்கிடுது. அங்கே பாருங்க, ஒரு டிராக்டர் ஒன்று மிதந்து வருது. டிராக்டர் ஒன்று நீந்தி கொண்டு வருது.
போகல அவதான். அதில் தண்ணி நிற்குது, அதில் நிறைய தண்ணி நிற்குது.
போகுது ஆக்கள் வரான்.
போகல மண்டா போய் பாருங்க, தெரியல. இவங்கெல்லாம் இன்னும் போகலாம தான் நிற்கிறாங்களே, நிற்கிறவங்க.
கார்கார போயிடாது, நாங்க போகலாம்.
இப்போ இப்படி ஒன்று போனது மாதிரி இப்போ போனது போல இப்போ போய் பாருங்க. போகலான்னு சொன்னது பார்ப்போம். துணிவில் போறார், என்ன நடக்குது பார்ப்போம்.
அந்த பாட்டுக்கு நெடுங்காலம் நடக்க வச்சுக்கிறான்.
பாக்கியம் அங்கடி போற.
வாழ்க்கையோட.
ஒரு இரவு ஒரு மோட்டர் சைக்கிள் அந்த மோட்டர் சைக்கிளை காண இல்லை. அது இரவு எடுத்துட்டு போயிட்டாங்க.
தற்போது காற்று கொஞ்சம் பலமாக வீச தொடங்குது. கெட்டிக்காரன் ஒரு மாதிரி கொண்டு வந்துட்டான் போலீஸ்காரன்.